காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக 8 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி திரிகோணமலைக்கு நேர்கிழக்காகவும் நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்காகவும் தற்போதைய நிலவரப்படி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நிலவி வருகிறது. நம்ம நேற்றைய தினமும் சரி, கடந்த 7-8 தினங்களாக சரி, நம்மளுடைய அறிக்கையிலும் சரி, நம்ம கொடுத்த ட்ராக்லயும் சரி, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. துளி அளவில் நம்ம சொன்னதுல மாற்றம் இருக்கா? இல்ல. ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு திசையை காட்டி கொண்டிருந்தன. நம்ம ஆரம்பத்திலிருந்து இப்போது வரைக்கும் ஒரே ட்ராக் தான். காவிரி பூம்பட்டினத்திலிருந்து சீர்காழி இடையே இந்த புயல் சின்னம் கரையை கடக்கும் அப்படின்றத நவம்பர் 18ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்பயும் நம்ம சொல்லப்பட போறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்னைக்கான காலை வானிலை அறிக்கையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ நேற்றைய தினம் நிறைய பணிகள் இருந்தது, நிறைய முக்கியமான அவசர வேலைகள் இருந்தனால நேற்றைய தினம் நான் தொடர்ந்து இந்த லைவ் அப்டேட்ஸ் நான் சைக்ளோன் டைம்ல கொடுப்போம். ஸோ நேற்று கொடுக்க முடியல, நீங்க கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கில இருந்து நம்ம இன்னும் 5 டேஸ்க்கு சைக்ளோன் இருக்கு, சிறப்பா மிக சிறப்பாக பண்ணிடலாம். ஸோ இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த முத்துசெல்வம் வெதர்மேன் சேனல்ல இருந்து அப்டேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கரெக்ட் டைம்லயும் கரெக்டான டேட்லயும் லைவ்ஸ் வந்து கரெக்டா இருக்கும். அதுல நான் கேரண்டி கொடுக்குறேன், நான் ஷர்ட்ஸ் கொடுக்குறேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா தற்போதைய நிலவரப்படி திரிகோணமலைக்கு நேர் கிழக்காக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நிலவி வருகிறது. ஸோ இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை பற்றி இப்போதைய நிலவரப்படி வந்து பாத்தீங்கன்னா அடுத்த 12 மணி நேரத்திற்கு நம்ம சொல்லும் போது அது ஒரே இடத்துல நீடிக்கிறதுக்கு தான வாய்ப்பு தான் அதிகம். அங்கேயே நீடிக்கும், அது எங்கேயும் நகர்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. திரிகோணமலையிலேயே நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அது இன்னும் தீவிரமடைந்த ஒரு புயலாக அடுத்த ஒரு 4 மணி நேரத்திலிருந்து 8 மணி நேரத்திற்குள்ள புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தற்போதைய மணிக்கு 55ல இருந்து 59 கிலோமீட்டர் வரைக்கும் தொட்டிருக்கணும். ஸோ இந்நேரம் வந்து 62 கிலோமீட்டர் தாண்டி இருக்கணும். புயல் என்கின்ற நிலைக்கே வந்திருக்கலாம். ஸோ வானிலை ஆய்வு மையத்திலிருந்து அதிகாரப்பூர்வ தகவல் வந்தாதான் இந்த ஃபெங்கல் சைக்ளோன் நம்ம உறுதிப்படுத்த முடியும். ஸோ இதுக்கும் மத்தியிலையும் கூட கடந்த ஒரு 3 தினங்கள் 4 தினங்களாக இந்த புயலாகவே மாறாது, புயலாக மாறும். உங்களை நீங்களே வந்து எவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க, சார் பெங்கல் புயல் உருவாகுமா, நம்மளாம் வந்து பாத்தீங்கன்னா பெங்கல் புயல்னால மழை எவ்வளவு கிடைக்க போகுது, ஸோ இந்த சிஸ்டம் மாறி போயிருமா, இப்படி எவ்வளவு விவசாயிகள் எவ்வளவு சந்தேகங்கள். ஸோ அவ்வளவு விவசாயிகளுக்கும் இன்னைக்கு நம்ம சொல்லப்பட்டதுல சொன்ன இடங்கள்ல எந்த மாற்றம் இல்லாம மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, சொன்ன ட்ராக்ல அப்படியே வந்துகிட்டு இருக்கு. இவ்வளவுதான் ஒரு வெதர் ரிப்போர்ட்னா இவ்வளவுதான். சும்மா வந்துட்டு ஒவ்வொரு நாளும் விவசாயிகளை குழப்பக்கூடாது. நம்ம அப்படி குழப்புறது இல்லை. சொன்ன ட்ராக்லயும் சொன்ன இடத்துலயும் நம்ம மாற்றம் தெரிவிக்கல. சொன்ன மாதிரி நம்ம சொன்ன மாதிரி வந்து நிக்குது, கரெக்டா சொன்ன மாதிரி வந்து நிக்குது. இதுக்கு முன்னாடி இந்த புயல் மட்டும் கிடையாது, நிவர் புயல், மிக்ஜாம் புயல், இப்படி ஏகப்பட்ட புயல்களை பார்த்திருக்கோம். ஸோ நம்ம இந்த டாபிக் இப்படியே நிக்கிறத விட நம்ம அடுத்த கட்டம் அடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள்ல தமிழ்நாட்டுல எந்தெந்த பகுதியிலும் மழை இருக்கும் இந்த புயல் காரணமாக. அதாவது வரக்கூடிய மணி நேரங்கள்ல நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், சென்னை, செங்கல்பட்டு வரைக்குமே அந்த கிளவுட் ஸ்பேன்ஸ் வந்து உள்ள வரும். அந்த பேண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மேல வரக்கூடிய பேண்ட்ஸ் எல்லாம் ஒரு குறுகிய மணி நேரத்துல அதிகப்படியான சென்டிமீட்டரை இந்த நார்த் கோஸ்டல்ஸ் ஏரியாஸ் பகுதிக்கு கொடுக்கும். இந்த புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி பகுதியில தொடர்ந்து மழை இருக்கும் இன்று முழுவதுமே. இந்த வெப்பநிலை இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10-11 மணிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அட்மாஸ்பியர் லெவல்ல சாதகமான ஒரு நிலை சவுத்து தமிழ்நாட்டிலையும் காணப்படுது. ஸோ இனி வரக்கூடிய டைம்ல, இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த சவுத்து தமிழ்நாடு பகுதியிலையும் இந்த புயல் காரணமா விட்டு விட்டு மழை கிடைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதுல ஏதோ ஒன்று மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா? ஸோ நீங்க சொன்ன மாதிரி பூம்புகாரெல்லாம் கரையை கிடக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பூம்புகார்ல கரையை கிடக்கிறதுக்கான வாய்ப்பு தான் 100% காணப்படுது. ஸோ நம்மளுக்கு வந்து இந்த ஈஸ்ட் வேவ்ஸ்ன்னு சொல்லுவோம், பர்டிகுலர்லி நம்ம ராஸ்பியன் வேவ்ஸ் சொன்னோம்ல, அந்த வேவ்ஸோடைய ஆக்டிவிட்டி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கிழக்கு வங்கக்கடல இருக்கு, நன்றாகவே இருக்கு. ஆனா கிழக்கு வங்கக்கடலை காட்டிலும் அதற்கு ஒரு 200 கிலோமீட்டருக்கு அப்பால் தான் அதிகமா இருக்கு. ஸோ அதனாலதான் எல்லா மாடல்ஸுமே என்ன சொல்றாங்க, திரிகோணமலைக்கு வந்து அப்படியே யூட்டன் போட்டு அப்படியே மேல போய் சென்னை கிட்ட கரையை கிடக்கும். சான்ஸே இல்லை, நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தா நானே அறிவிக்கிறேன். ஸோ ஆனா சென்னைக்கு மழை இருக்கு, சென்னைக்கு 30 சென்டிமீட்டர் வரைக்கும் நான் எச்சரிக்கை கொடுத்துருக்கேன். ஸோ பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையோட இருங்க, தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி வச்சுக்கோங்க. டெல்டா மாவட்ட மக்கள் மிக முக்கியமான காலகட்டம் இது. அவர்களுக்கு இந்த கால்நடைகள், உணவுப் பொருட்கள், அதே மாதிரி முக்கியமான என்னென்ன பாதுகாப்பான இடங்கள்ல எதை எதை வைக்கணுமோ அதெல்லாம் வச்சிருங்க. கால்நடைகளை ரொம்ப சேவ் பண்ணுங்க. ஏரிகள் குளங்கள்ல இருப்பவர்கள் அருகாமையில் இருக்கிறவங்க வெளியேறிடுங்க வீட்டை விட்டு. இன்னைக்கு நைட்டுக்குள்ள வெளியேறுவது நல்லது. நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்கள். ஏன்னாக்கா நைட்டுக்கு மேல ஏரி குளங்கள் பக்கத்துல உடைப்பு ஏற்பட்டுரும். எங்களுக்கு அனுபவம் இருக்கு, தென் மாவட்டத்துல வந்து அனுபவங்கள் இருக்கு. ஸோ அதனால நான் உங்கள்கிட்ட இந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களிலும், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களிலும் ஒரு 30ல இருந்து 35 சென்டிமீட்டர் வரைக்கும் இன்னைக்கு பிற்பகல் அல்லது மதியம் மாலைக்குள் எதிர்பார்க்க முடியும். அல்லது வந்து இன்னைக்கு நைட்டு கூட அந்த ஸ்பெல்ஸ் வரலாம். ஆனா ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்துல ஹை பேண்ட்ஸ் கிரியேட் ஆகும் இன்னைக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் வரைக்கும் இன்னைக்கு கனமுதல் மிக கனமழை இருக்கு. திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களையும் இன்றைக்கு பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்திலும் இந்த வேடசந்தூர் பகுதியிலிருந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, திண்டுக்கலுக்கும் இந்த நிகழ்வின் காரணமா மழை இருக்குமா? அதுக்கான கேள்வி வந்து என்னன்னா, ஸோ இந்த திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பொறுத்தவரையில இந்த புயலானது வடக்கு மற்றும் வடகிழக்காக நகர்ந்து பூம்புகார் அருகே கரையை கடக்கும்னு சொல்லியிருக்கோம். ஸோ பாண்டி கிளாக் வைஸ் பகுதி அதை வடக்கு திசையில அதிகமான மழை கொடுக்கும். ஸோ அப்ப நம்ம எப்ப எதிர்பார்க்க முடியும்னா, இந்த நிகழ்வு ஒருவேளை பூம்புகார்ல கரையை கடந்து நேராக நகரும் பட்சத்துல, நேராக நீலகிரியை நோக்கி நகரும் பட்சத்துல ஈஸ்டர்லிஸ் ஈர்த்து உங்க பகுதிக்கு மழை கிடைக்கும். அது எப்ப கிடைக்கும்னா, இந்த புயல் கரையை கடந்த பிறகு திண்டுக்கல்ல மழை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஸோ அதே மாதிரிதான் எல்லா பகுதிக்குமே புயல் கரையை கடந்து உள்ள போக போக தான் உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கு பலத்த மழை, மிக கனமழை, அதீத கனமழை. ஸோ அது வரைக்கும் இப்போ வரைக்கும் நீங்க வந்து இந்த கடலோர மாவட்டங்களை தேவையான அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்க மக்களாகி நீங்கள் தீவிரப்படுத்துங்க. அலட்சிய போக்குடன் கையாள வேண்டாம். தீவிர மழை இருக்கிறது, அடைமழை இருக்கிறது, அதி தீவிர கனமழை இருக்கிறது. அனைத்து முன்னேற்பாடுகளுடன் தயார் நிலையில் இருக்குமாறு நான் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள், டெல்டா மாவட்ட மக்களை நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதுக்கு பிறகு ஒரு நிகழ்வு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. அடுத்த எல்லா பாதிப்புமே தென் மாவட்டம் தான். இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு அடுத்த எந்த நிகழ்வாக இருந்தாலும் அது தென் தமிழகம், தென் மாவட்டங்கள் தான். ஸோ இந்த பொங்கல் டைம்ல, இந்த பொங்கல், கிறிஸ்துமஸ், அந்த நியூ இயர் டைம்ல ஒரு தீவிரமான நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கு இருக்கிறது. ஒரு தீவிரமான நிகழ்வு கிறிஸ்துமஸ் மற்றும் பொங்கல் அந்த காலகட்டங்களில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு மழையினாலேயோ, பொங்கலுக்கு கூட வரலாம், அல்லது கிறிஸ்துமஸ் டைம்ல கூட வரலாம். ஆனா கண்டிப்பான முறையில பாதிப்பு இருக்கு தென் மாவட்டங்களுக்கு. இந்த பருவம் தவறிய மழை போன வருஷம்னாலும் அந்த டிசம்பர் 18ஆம் தேதி வந்தது. இந்த வருஷம் கொஞ்சம் என்ன பண்ண, அதாவது போன வருஷம் டிசம்பர் 18ஆம் தேதி வெள்ளம் வந்ததுன்னா இந்த வருஷம் ஒரு டிசம்பர் 25 அல்லது டிசம்பர் 30, இல்லைன்னா டைரக்டா ஜனவரி, அதாவது ஜனவரி முதல் வாரம் ஃபர்ஸ்ட் வீக்கோ அல்லது செகண்ட் வீக்லயோ ஒரு பருவம் தவறிய மிக அதீத கனமழை. விவசாயிகளுக்கு தான் இதனால பாதிப்பு. அதனால நீங்க முன்னேற்பாடு இருக்க. தென் மாவட்டங்களுக்கு பாதிப்பு இருக்கு. நீர்நிலைகளை நிரப்பும். ரொம்பலாம் நம்மளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா 90 சென்டிமீட்டரே நம்ம பார்த்த பகுதி. அதனால இவ்வளவு பெரிய மழையை நம்ம தென் மாவட்டம் எதிர்கொள்ள முடியாதா? எதிர்கொள்வோம். ஏன்னா ஏரி குளங்கள் நிரம்பும். அப்பப்ப வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க அங்கங்க வெள்ள நீர் தேங்கி நிற்கும். அவ்வளவுதான். மழைக்காலம்னு வந்துட்டா மழை நீர் தேங்க தான் செய்யும். வீடுகளுக்குள்ள தண்ணீர் வரதான் செய்யும். மழை பெய்யலைனாக்கா அடுத்த வருஷம் தண்ணி பஞ்சம் வந்துடும். அதனால மழை பெய்யட்டும், பெய்ய வைப்போம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல உங்க வீட்டை சுத்தி சுத்தமா வச்சிருங்க. தேவையான அளவுக்கு முன்னேற்பாடுன்னு இருங்க. பொதுமக்களை பொறுத்தவரையில வந்து பாத்தீங்கன்னா மீனவர்கள் மற்றும் வட மாவட்ட மீனவர்கள் வந்து கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம். தென் தமிழக மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க சென்றிருந்தால் உடனடியாக கடலுக்கு திரும்புமாறு அறிவுறுத்தும். ஏற்கனவே போக மாட்டாங்க. ஏற்கனவே கடலெல்லாம் பாதுகாப்பா இருக்கு, சீற்றம் காணப்படுது. இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி, ஒரு இடத்துல உள்வாங்குது, ஒரு இடத்துல சீற்றமா இருக்கு, ஒரு இடத்துல ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு. இனி வரக்கூடிய மணி நேரங்கள் இப்படிதான் இருக்க போகுது. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னும் தீவிரமான கடல் அலைகள் எழலாம். கடலூர், நாகப்பட்டினம்லாம் இன்னும் ஹை ஃபோர்ஸ்ல வரும். இந்த சில இடங்களை வந்து பாத்தீங்கன்னா வீடுகளுக்குள்ளேயே கடல் நீர் உள்ள போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுனாமி மாதிரி கூட அலைகள் வரும். சுனாமினா நீங்க நினைக்கிற அந்த பெரிய அலைகள் கிடையாது. கடல் நீர் ஊருக்குள் வரும், கண்டிப்பாக வரும். கடல் நீர் ஊருக்குள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா நாகப்பட்டினத்துல இருந்து திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் நம்ம அந்த வேவ்ஸ் எதிர்பார்க்கிறோம். ஸோ பர்டிகுலர் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட இன்னைக்கு எல்லா இடங்களிலுமே டெல்டா, வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்களை விட்டு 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 மழை இருக்கும். தென் மாவட்டங்கள்.